எனது மந்திரியாரையும் காணவில்லை, தந்தையும் காணவில்லை, ஒன்றுமே புரியவில்லை. இந்த இடமே ஒரே இருட்டாக இருக்கிறது. என்ன செய்வதென்று ஒன்றுமே எனக்கு புரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாய் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. விதியோடு காணாத விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு வித போட்ட பாரு. பாட்டு படிச்சா சங்கதி உண்டு, நீ பாட்டுக்குள்ளையும் சங்கதி உண்டு. கண்மணி நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாய் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. பெண்ணென்று பசி தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்ல உறுதியாரும் இல்லை. பெண்ணென்று பசி தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்ல உறுதியாரும் இல்லை. என் மீது அம்மோரு தெரிந்திருந்தாலே கற்பத்தில் நானே கரைந்திருப்பேனே. தலையெழுத்தென்ன என் முதலெழுத்தென்ன, தலையெழுத்தென்ன முதலெழுத்தென்ன சொல்லுங்களே. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. தந்தை இருந்தும் தாய் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை. நான் மட்டும் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும்? இப்பொழுது என் உயிரை நான் மாய்த்துக் கொள்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்
கிழங்காயி, நில். எதற்காக நீ இறக்க துணிந்து விட்டாய்? நீ யார் என்பதை மறந்து விட்டாயம்மா? அதர்மத்தை அழித்து தெய்வத்தை நிலைநாட்ட விடுவா. இதோ கூத்தாச்சிபுரம் கோபுர கத்தல அருகாமையிலே மகிஷாசுரன் இருக்கிறார். அன்னவரை கொன்று விட்டு என்னுடைய பாதாள விந்தாடை வேண்டும் மகளே. சென்று வா.
ஆம், சற்று மறந்துவிட்டேன்.
எனது மகன் சின்ன கருப்பையும் பெரிய கருப்பையும் அனுப்பி வைக்கின்றேன்.
சற்று மறந்துவிட்டேன். எதற்காக அந்த பூலோகத்தை நான் அவதாரம் எடுத்தேன் என்று மறந்துவிட்டேன். இப்பொழுதுதான் நினைவுக்கு வருகிறது. கூத்தாட்சி பள்ளம் கோபுர கட்டாளபுரத்தில் அந்த வயசானக்கள் வாழ்ந்து வருகிறான். அவன் பெண்கள் கற்பை சூறையாடுகிறான், ஆண்கள் எடுத்து துன்புறுத்துகிறான், ஆண்கள் தூரம் பூஜை நடக்க விடாமல் செய்கிறான் அந்த சண்டாளன். அவனை அழிப்பதற்காக தான் இந்த பூலோகத்தை நான் அவதாரம் எடுத்தேன். இதோ இப்பொழுதே செல்கிறேன். என் மகன் சின்ன கருப்பையும் என் மகன் பெரிய கருப்பையும் என் மகன் எல்லை கருப்பையும் மூவர் கருப்பையும் அழைத்துக் கொண்டு இப்பொழுதே அவனை அக்கிரமக்காரனை அழிக்கப் போகிறேன். மகனே சின்ன கருப்பு, மகனே பெரிய கருப்பு, மகனே எல்லை கருப்பு, வாருங்களடா மகனே, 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 மகனே.